அபி டைரியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி அதை அந்த டைரி எடுத்து படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் தூங்குறாரான்னு பார்க்குறாங்க. தூங்குறாரு. போயிட்டு அந்த டைரி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படி தலகாணி அடியில் வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே பார்க்குறாங்க. ராகவ் தூங்குறாரு. அந்த டைரி எடுக்கிறாங்க. எடுத்து படிக்கிறாங்க. படிக்கும் போது அப்படியே போயிட்டே இருக்காரு. அப்போ காருக்குள்ளே யாரோ இருக்கா மாதிரி இருக்குது. எட்டி பார்க்குறாரு. பார்த்தா மது. ஐயோ மது அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. மயக்கத்தில் இருக்காங்க. என்ன இது மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுப்புறாரு. எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் மது எழுந்துக்கவே இல்லை. தண்ணி எடுத்து தெளிக்கிறாரு. அப்பயும் எழுந்துக்கவே இல்லை. அவங்களை வெளியே தூக்கிட்டு வந்து கொஞ்ச நேரம் வெளியே வைக்கிறாரு. மறுபடியும் உள்ளே கொண்டு போய் போடுறாரு. அப்படியே தெளிச்சு பார்க்குறாரு. எழுந்துக்கிறாங்க. என்ன ஆச்சு மது, என்ன மயக்கத்தில் இருக்கீங்க, அதுவும் காருக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, விமல் வந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால இந்த கார் வந்து ஓப்பனில் இருந்தது, நான் உள்ளே வந்துட்டேன், அப்புறம் மயக்கமாயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கொஞ்ச நேரம் லேட்டாக வந்திருந்தா கூட என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லை சாதாரணமாக தான் நான் வந்தேன், மயக்கமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேர்க்குது, ஏன் ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மது. இல்லை எனக்கு வந்துட்டு கொஞ்சம் இதெல்லாம் தாங்க முடியாது, எனக்கு வந்து ஓவராக டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே என்ன இது உங்களுக்கு ஏன் டிப்ரெஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, அதுலேருந்து எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் இப்போ டேப்லெட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதிகமாக டென்ஷனை தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி எனக்கு டைம் ஆச்சு, நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே போகிறாரு. அப்போ மது கூப்பிடுறாங்க, ராகவ் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க. Thanks அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க மது. அப்படி திரும்பி திரும்பி ராகவும் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அபி டைரியை படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ராகவ் திரும்பி திரும்பி படுக்கிறாரு. ஐயோ எழுந்தா அவ்வளோதான் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரி எடுத்து அப்படி தலகாணியிலேயே ஒளிச்சு வைக்கிறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு சரி நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோன் எல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து அழகாக அப்படியே அடுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ராகவ் எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே கேட்குறாரு, என்னது இது கையில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. அபி கை அப்படி இழுத்து காட்டுறாரு. இங்கே பாரு ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீ என்ன இந்த ஸ்டோன்லாம் ஒட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேற ஒரு ஸ்டோன் இருக்குது, அதில் ஃப்ளவர் கலந்துருக்கும், அதுக்கு இது மேட்சாக இருக்கும், அதை வாங்கி ஒட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே படுக்கிறாரு. படுத்தோடனே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு படுக்கிறாரு. அப்போ அபி யோசிக்கிறாங்க, நிறைய பட்டாம்பூச்சி பறக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போது எனக்கு அதே மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க ராகவ் பேசுனதை நினச்சி. முரளி நின்றுட்டே இருக்காரு. அங்கேருந்து சுந்தரி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, ஆமாம் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொன்னேன், இப்போ அஞ்சலியோடு சேர்ந்து ரெசார்ட் போகிறதுக்கு ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை இது எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான், உங்களால் தான் நான் அஞ்சலியை கல்யாணம் பண்ணினேன், என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிங்க, என்னோடய வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படி சுந்தரி நிற்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அபியை, அபியை நான் விழுந்து விழுந்து அப்படி லவ் பண்ண, என் மனசு முழுக்க அபி தான் இருக்கா. ஆனால் இன்னைக்கு அபி வந்து அந்த ராகவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, என்னால் அதை தாங்கவே முடியல தெரியுமா. அந்த ராகவோட சேர்ந்து ஒரு நாள் கூட நான் வாழ விட மாட்டேன். அப்போ அவங்க ரெண்டு பேர் ரெசார்ட் போனால் நான் விட்டுருவேனா? கண்டிப்பாக நான் கூட வருவேன். அந்த ராகவை என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஏன் அபி அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. கத்தும் போது சுந்தரி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ தேவையில்லாத இங்கே கத்திட்டு இருக்காது, எல்லாரும் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவ, அடக்கி வாசி அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாரு. அப்போ சுந்தரி யோசிக்கிறாங்க, இவன் அஞ்சலி வயிற்றுல இருக்க குழந்தைய அழிப்பான்னு பார்த்தா அதை விட்டுட்டு எனக்கு அபி வேணும், அபி தான் முக்கியம்னு சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. முரளி அப்படியே கோவமாக ரூமுக்கு போகிறாரு. போனவுடனே அங்கே அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. என்னங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம ரெசார்ட் போயிட்டு வந்த உடனே உங்களுக்கு தனியாக நான் பிஸ்னஸ் வச்சு தரேன், அதுக்கு தேவையான எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இனிமேல் யார்கிட்டையுமே வேலை செய்ய வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஓனாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இப்போது ரொம்ப நாள் கழித்து உங்களோட நான் தனியாக வெளியே போக போகிறேன், அது மட்டும் இல்லை நம்ம குழந்தையும் சேர்த்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அஞ்சலி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முரளி சொல்கிறாரு, இவ வேற அப்பப்போ வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்கா, குழந்தை இருக்குது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அபியை தவிர என் மைண்டில் யாருமே இல்லை, இவ ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி பார்க்குறாரு. இங்கே பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் எல்லாமே நான் பண்ணுறேன், உங்களுக்கு பிஸ்னஸ் வச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி நம்ம போகலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே போகிறாரு. போயிட்டு படுக்கிறாருப்பா, இவகிட்ட இருந்து தப்பிக்கிறது பெரிய விஷயமா இருக்கே, போட்டு படுத்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கோவமாக படுத்துட்ருக்காரு. அனு ரூமில் இருக்காங்க. அங்கே அந்த ஆகாஷ் வராரு, வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நம்ம ரெசார்ட் போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் அங்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ்க்கு கோவமாக வருது. என்ன அனு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வரமாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உங்களை நான் எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா, லவ் பண்ணி தான் உங்களை கல்யாணம் பண்ணேன், உங்கள் மனசில் நிறைய பயம் இருக்குது, அது எல்லாமே இந்த ரெசார்ட்டில் நீங்கள் வரும்போது நான் போக வச்சிருவேன், ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம இனிமேல் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க அனு, உங்கள் கூட நான் இருக்கேன், ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது உங்கள் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படியே அனு யோசிச்சுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஆகாஷ், நீங்கள் என் கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சாலே உங்களுக்கு ஏதாவது ஆயிடுது, அதனால் கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, நான் கூடிய சீக்கிரமே உங்களை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. என்ன என்ன யோசிக்கிறீங்க, கண்டிப்பாக நம்ம ரெசார்ட் போகிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கே வந்து சந்தோஷமாக போகிறாரு. அனு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இவர் கூட நம்ம சேர்ந்தாலே இவருக்கு ஏதாவது ஆயிடுது, இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சீக்கிரமாக நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரெசார்ட் கிளம்புறாங்க. அபி எல்லாருமே தேவையான ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எடுத்து வச்சுட்டோன்னே எல்லாமே ரெடி ஆகிட்டு வராங்க. பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இப்படி ஒரு சான்ஸ் எப்பயா தான் நீங்கள் கிடைக்கும், நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அந்த நேரத்தில் போயிட்டு எதுவும் பிஸ்னஸ் பற்றி எதுவுமே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாருமா, என்னை பற்றிலாம் நீ யோசிக்கவே வேண்டாம், தர்மா இருக்கான், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போகிற இடத்துல சந்தோஷமாக இருந்துட்டு வந்தால் எனக்கு போதும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஓகே பாட்டி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ், ராகவ் எல்லாருமே, அஞ்சலி எல்லாருமே சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருமே காரில் போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, அபி என் கூட வந்தால் நல்லா இருக்குமே, இந்த காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது அபிக்கு.
அப்படியே போகிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. இவன் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட சேர்ந்து அபி எல்லாருமே போகிறாங்க. அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து இன்னொரு காரில் போகிறாங்க. பயங்கர சந்தோஷத்தோட போகிறாங்க அபி எல்லாருமே. போன உடனே ரெசார்ட்டை பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. எல்லாருக்குமே ரூம்லாம் அலாட் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு எந்தெந்த ரூம் எல்லாமே சொல்கிறாரு ராகவ். அதே மாதிரி அஞ்சலி ஒரு ரூமில், ஆகாஷ் ஒரு ரூமில், அதே மாதிரி ராகவ் ஒரு ரூமில் போகிறாங்க. போயிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த பிளேஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரிலாம் வந்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. அடுத்த நாள் எல்லாருமே வராங்க. அங்கே வந்துட்டு நம்ம குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ஃபால்ஸில் குளிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க, குளிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அபி மட்டும் அப்படியே யோசிக்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு குளிச்சுட்டே இருக்காங்க. அங்கே அந்த ராகவ் போகிறாரு, கையை அப்படியே பிடிச்சிக்கிறாரு. நீங்கள் பயப்படாதீங்க அபி, நான் தான் இருக்கேன்ல, நீங்கள் குளிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபால்ஸில் அப்படியே குளிச்சுட்டே இருக்காங்க. அங்கே வந்து பார்க்குறாரு முரளி. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட அபியோட சேர்ந்து நீ குளிப்ப, அதுவும் நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக பயங்கரமாக கோவம் வருது. விடமாட்டேன் அபி, நான் விடமாட்டேன், இனிமேல் ஒரு நாள் கூட உன்னை ராகவோட சேர்ந்து நான் வாழ விடவே மாட்டேன். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த ராகவோட சேர்ந்து நீ ஃபால்ஸில் குளிப்ப, இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே கோவமாக பார்க்குறாரு. யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும், அபி இனிமேல் ராகவோட இருக்கக்கூடாது, அப்போ என்ன பண்ணலாம், அபியை நம்ம கடத்தணும், கடத்துறதை தவிர வேறு வழியே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆளுங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த ரெசார்ட்டில் இங்கே இந்த இடத்துல நாங்கள் இருக்கோம், ஃபால்ஸில் குளிச்சிட்ருக்காங்க, நான் நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு நீங்கள் கடத்திடுங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் எல்லாமே நான் சொல்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதே மாதிரி ஆளுங்க எல்லாருமே வராங்க. அப்படியே சந்தோஷமாக ஃபால்ஸில் அப்படியே என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டே இருக்காங்க. ராகவும் அப்படியே பிடிச்சிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து நினை நினைக்கிறாங்க. அப்படின்னு நினையும் போது அப்படியே அப்படியே ராகவ பார்க்குறாங்க, ராகவ வந்து அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே தன்னை மறந்து ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே முரளிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அந்த ஆளுங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அபி கண்டிப்பாக இந்த குளிக்கிறதோட உனக்கு லாஸ்ட்டு, இனிமேல் நீ ராகவோட இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முரளிக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ கோவம் வருது. அதே மாதிரி அஞ்சலி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக குளிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் கூட இந்த மாதிரி நான் இருக்க எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, உங்களோட நான் தனியாக வரணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு எவ்வளோ பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆகாஷும் ரொம்ப சந்தோஷமாக எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அனு மட்டும் அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன அனு, நீங்கள் வெளியே வந்தால் கூட அதே மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் மறந்துடுங்க. இப்போ இங்கே வந்திருக்கோம், நம்ம ரெசார்ட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணுமோ அது மட்டும் தான் நமக்கு முக்கியம், மற்றபடி வேறு எதையும் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இப்போ இருக்கிற இந்த நேரத்தை நம்ம தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. நானும் அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை, சும்மா அப்படியே சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆகாஷும் அப்படியே குளிக்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க.
எல்லாருமே குளிச்சு முடிக்கிறாங்க. முடிச்சிட்டோடனே போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. அப்போ அபியும் போயிட்டு ட்ரெஸ் மாற்றத்துக்காக போகிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த ஆளுங்க அடியாளுங்க எல்லாருமே வராங்க. வந்துட்டு அபியை வந்துட்டு வாயெல்லாம் கட்டி துணியை வச்சு அப்படியே கடத்திட்டு போகிறாங்க. நேரா அவர் ராகவும் போகிறாரு. போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்படியே அப்படியே பார்க்குறாங்க. அபி கத்துறாங்க. ஆனால் யாருமே எதுவுமே பண்ணவே முடியல. அங்கேருந்து கடத்திட்டு போயிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்போ ராகவ் கேட்குறாரு, அபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அபி அவங்க கூட தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி, ஆகாஷ் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லையே, இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் போயிட்டு பார்க்குறாரு. பார்த்தா எங்கேயுமே இல்லை. எங்கே அபி வரேன்னு சொன்னால் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையுமே பார்க்குறாரு. எங்கே போயிருப்பா இவ, எங்கே வந்தாலும் ஏதாவது ஒரு டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பா, நமக்கு நிம்ம நம்ம நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சுற்றி சுற்றி தேடுறாரு. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே ஃபுல்லாக தேடுறாரு. வந்து சொல்கிறாரு, இல்லையே எங்கேயுமே அபியை காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. அபியை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் முரளி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. என்ன அபியோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம், நான் வந்தேன் இனிமேல் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் ஆளை வச்சு கடத்தியிருக்கேன், அந்த அபி இனிமேல் எனக்கு தான், உன் கூட அவளை ரெசார்ட்டில் சந்தோஷமாக இருக்க விட்டுருவானா, விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி பார்க்குறாரு. ஐயோ அபியை காணுமா, அப்படியா, சரி சரி நானும் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி எல்லாருமே ஆகாஷ் எல்லாருமே போயிட்டு தேடுறாங்க. எங்கே கிடைச்சாங்களா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை நான் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் காணுமே அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி எல்லாருமே தேடிக்கிட்டே இருக்காங்க. அபி அப்படி கத்திக்கிட்டே போகிறாங்க. யாரா நீங்கள், எதுக்குடா என்ன கடத்திட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அப்போ எதுவுமே பேசவே இல்லை. அங்கே வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டாங்க. கட்டி போட்டோடனே முரளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணை கடத்தியாச்சு, இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி பண்ணுங்க, அந்த பொண்ணை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம விடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. தேவையான சாப்பாடு எல்லாமே கொடுங்க, ஆனால் வெளியே மட்டும் தப்பிக்க விடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு என்ன பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாளுங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படியே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. என்ன இவங்க இப்படி நம்மளை கடத்திட்டு வந்திருக்காங்க, யாரா நீங்கள், எதுக்கிட்ட என்ன கடத்திட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே கத்தலாம் கூடாது, உங்கள் வாயில் துணியை கட்டி இருக்குது, இதுக்கும் மேலே நீங்கள் கத்துனீங்க சுத்தமாக வாயை திறக்க முடியாமல் பண்ணிவிடுவோம். அமைதியாக நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் கேட்கணும், புரியுதா? சாப்பாடெலாம் கொடுப்போம், சாப்பிட்ணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றி இருக்க அந்த ரவுடிங்க எல்லாருமே. நம்பிக்கை அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க, கத்துறாங்க, யாராக இருக்கும் இவங்க, எதுக்காக நம்மளை கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து கேட்குறாங்க, எங்கே உன் கூட தானே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை வந்தா அவள் குளிச்சா அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நான் வரேன்னு சொன்னால் நான் அதுக்கப்புறம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே போயிருப்பா ராகவோ, யூஸ் கடவுளை இங்கே காணும்னு தெரிஞ்சா பாட்டி என்ன ஆவாங்க, அப்போ டென்ஷன் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது, ஆனால் காணுமே, எங்கே போயிருப்பானே தெரியலையே, அவள் ஏதாவது விளையாட்டுக்காக ஒளிச்சிருக்காளா, ஏதாவது பண்ணுறாளா, எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ சொல்கிறாரு. அவள் அதெல்லாம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டா, நீ தேடு, சீக்கிரமாக தேடு, சரியா, எங்கே போயிருக்கான்னு ரூமில் எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, நீங்கள் தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க, புரியுதா, நான் பார்க்குறேன், நீங்கள் போயிட்டு அங்கே உட்காருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ராகவா ஆகாஷ் எல்லாத்தையுமே தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே கிடைக்கலையே, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷனோட தேடிட்டு இருக்காங்க. சுந்தரி முரளி கிட்ட கேட்குறாங்க, எங்கே அபியை காணோன்னு சொல்கிறாங்க. அப்போ நீ தான் ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நான் தான் பண்ணேன், கண்டிப்பாக அந்த ராகவோட சேர்ந்து வாழ விட மாட்டேன்னு நான் சொன்னல, ரெசார்ட் வந்து அவங்க சந்தோஷமாக இருக்க விட்டுருவானா அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்கிறாங்க, என்ன பண்ண அபியை அப்படின்னு சொல்லிட்டு. அபியை ஒன்றும் பண்ணல நான், என் அபி செல்லத்தை நான் ஏதாவது பண்ணுவேனா? எதுவுமே பண்ண மாட்டேன், பத்திரமா வச்சுருக்கேன், நான் தான் கடத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. ஐயோ இதெல்லாம் வேற நீ பண்ணியிருக்கியா, இனிமேல் இங்கே எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் சந்தோஷமாக இருக்க வேண்டாம், ரெசார்ட்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம அபி மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அட பைத்தியக்காரனே, நீ திருந்தவே மாட்டியா? அபி அபின்னு அபி பைத்தியத்துலேயே பிடிச்சிருக்கான் இவனுக்கு, நாம சந்தோஷமாக இருக்கலாம்னு வந்தால் அதையும் சேர்த்து கெடுத்து விடுறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி எப்படி யோசிக்கிறாங்க. இவெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க அஞ்சலிக்கு. என்னம்மா போயிட்டீங்களா ரெசார்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே சொல்ல வேணாம் பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்போ அஞ்சலி அக்கா எதுவுமே சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. எங்கே அபிலாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. இல்லை ரூமில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. என்ன சந்தோஷமாக இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஃபோனை வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோனை வச்சிட்றாங்க. ராகவ் பாட்டிக்கெலாம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடும், அவங்களால அதெல்லாம் தாங்கவே முடியாது. இப்போ தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, உன்னை கஷ்டப்பட்டு அபி வெளியே எடுத்திருக்கா, இப்போ அபியை காணோன்னு சொன்னால் பாட்டி என்ன ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. முரளி அப்படி சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருக்காரு. நீங்கள் யாருமே நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன், அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படி பார்த்துட்டு இருக்காரு. சுந்தரியும் பார்க்குறாங்க. கடத்தந்தே இவன் தான், அது தெரியாமல் இவ வேற அபியை காணோன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருக்காங்க. இருங்க எதுவாக எப்படியா இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அங்கே சிசிடிவி எல்லாமே இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆகாஷ் எல்லாருமே பயங்கரமாக டென்ஷனாக பதட்டமாக இருக்காங்க, எப்படியாவது அபியை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் கண்டுபிடிச்சிருவீங்களா, கடத்தினவனே தோதா நிற்கிறான், அவனையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியல, இதில் அபியை போய் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்களா? கடைசியில் ரெசார்ட் வந்து சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தா அதையும் சேர்ந்து இந்த முரளிக்கு எடுத்து விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி மைண்ட் வாசிலேயே அப்படி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அபியை உங்களெல்லாம் தேட முடியாது.